பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேர்களே. இன்றைக்கு நம்முடைய சிறப்பு நேர்காணலுக்கு மூத்த சிலம்ப ஆசான், ஆதித்தனார் சிலம்ப கலைக்கூடத்துடைய தலைவர் ஆர் முருகக்கனி அவர்கள் இன்று நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். வாருங்கள், அவரை சந்திப்போம். வணக்கம் ஆசான்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்,
சிலம்பத்தின் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு விவரங்களை எங்களுக்கு அளித்து சிலம்ப ஆசான்களுக்கும் மாணவர்களுக்கும் அடுத்த கட்டத்தை தெரிவிக்கின்ற ஒரு சேனலாக நம்முடைய Pachaitamilan இருக்கிறது. அதற்கு முதல் நன்றி.
ரொம்ப சந்தோஷம் ஆசான். இப்ப இரண்டு மூன்று வருஷத்துக்கு முன்னாடி முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் மெய்யநாதன் அவங்க வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க.
ஆமாம்,
என்னன்னா, அதாவது பாரம்பரிய விளையாட்டுகள் அதோடைய வீரர்களை நம்ம ஊக்குவிக்கும் விதமாக அவங்களுக்கு வந்து ஊக்கத்தொகை வழங்கணும். குறிப்பா சிலம்ப ஆட்டத்தில் இருக்கக்கூடிய முதுபெரும் கலைஞ ஆசான்கள், குறிப்பா உங்களை மாதிரி ஆசான்கள், அவங்களுக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை கொடுக்கணும், கொடுக்க கொடுக்க போறோம், கொடுப்போம். அதே மாதிரி பாரம்பரிய விளையாட்டு அந்த விளையாட்டு வீரர்கள் அந்த ஆசான்களை கண்டுபிடிச்சு அவங்களுக்கும் நாங்க கொடுக்குற ஊக்குவிக்கிறதுக்காக இதை நாங்க பண்ண போறோம் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்டார். நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நான் பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன். ஆனால் அனௌன்ஸ்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்டதில்லை, அவர் பேட்டியே கொடுத்தார், பேசினார்.
சரி, அது இது
அவரே அவரே பேசுனார்.
ஆமா நானும் பார்த்தேன்.
தமிழ்நாட்டில் இருக்கின்ற நூறு சிலம்ப ஆசான்களை சிறப்பிக்கின்ற வகையில் ஒரு ஆசானுக்கு அவர்களுடைய சிறப்பு தொகையாக ஒரு லட்சம் ரூபாய் பரிசு வழங்கி கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாயிலே தமிழ்நாட்டிலே சிலம்பக்கலை ஆசிரியர்கள் ஆசான்களை சிறப்பிப்பதற்கான அந்த திட்டங்களும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் விரைவில் தொடங்கி வைக்க இருக்கிறார்கள். அதற்கான பாராட்டு விழாவும் நடத்த இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டுகளை, பாரம்பரிய கலைகளை மீட்டெடுப்பதற்கான நடவடிக்கைகளை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள்.
ஆமாம், பேசினார்.
இப்ப அது நடைமுறையில் இருக்குதா? நீங்க அதை வாங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல அந்த நூறு பேர் பட்டியலில் நீங்க இடம் பெற்றிருக்கீங்களா?
இல்லை, அது பட்டெல்லாம் வாங்கினேன் நான். அதாவது அது ஆரம்ப காலத்தில் விளையாட்டுத்துறையில் ரொம்ப தீவிரமாக இருக்கும்போது அந்த அமைச்சர் இந்த அறிக்கை வெளியிட்டார். சிலம்ப ஆசான்கள் எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. எப்படியும் அவர் நூறு பேருக்கு நூறு பேருக்கு ஆ ஒரு கோடி ரூபாய் தலா ஒரு லட்சம், ஒரு கோடி முதல்வர் கையால் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம் அப்படின்னு சொன்னார்.
ஒரு கோடி ரூபா மொத்தம். ஆமா,
திமுக தேர்தல் அறிக்கையிலேயே வந்து தேசிய அளவில் இதை கொண்டு போவோம் சிலம்பத்தை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் தமிழ்நாடு முழுக்க நூறு ஆசான்கள்லாம் நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் உருவாகும்னு நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தோம்.
இல்ல ஏற்கனவே முதல்வர் வந்து சொல்லியிருக்காரு. ஏற்கனவே நாங்க தேர்தல் அறிக்கையில என்னென்ன சொன்னோமோ அதுல நாங்க செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நாங்க நிறைவேற்றிட்டோம்னு சொன்னாரு.
அதான் அதான் மீதி அந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட்ல இது நின்று போச்சுன்னு நினைக்கிறேன்.
ஓ, அதுல நின்று போச்சோ?
அதாவது அந்த ஒரு லட்சம் ரூபாய் வழங்குற மேட்ரு மெய்யநாதன் முன்னாள் விளையாட்டு அமைச்சர் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் அது யாருக்கும் கொடுக்கல, எந்த ஆசான்களுக்கும் கொடுக்கல, நான் வரல.
கொடுக்கல, இன்னும் நடைமுறை நடைமுறைக்கு வரல.
விளையாட்டுத்துறை அமைச்சராக மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வந்தாங்க. அவங்க ஏதாவது பண்ணுவாங்கன்னு தான் பார்த்தோம்.
போய் நேர்ல பாத்தீங்களா அவங்க எல்லாம்?
பார்த்தோம் பார்த்து கோரிக்கை மனுக்கள் எல்லாம் கொடுத்தோம், இதெல்லாம் கொடுத்துருக்கோம். ஆனால் அவருக்கு வந்து பல்வேறு செஸ் ஒலிம்பியாட், அப்புறம் இந்த கார் ரேஸு, அப்புறம் இந்த ஹாக்கி, அந்த மாதிரி விளையாட்டு பல்வேறு விளையாட்டு லேட்டஸ்ட் பிளே, ரெண்டாவது இன்டர்நேஷ்னல் நேஷ்னல் லெவலில் பண்ணுறதுனால அதுலேருந்து பண்ணுறாரு.
லேட்டஸ்ட் பிளேக்கு போயிட்டாரு அவரு. அதனால அவர் சிலம்பம்லாம் அவர் கண்ணுக்கு தெரியல.
தெரியலன்னு சொல்ல முடியாது.
ம்,
அந்த நம்ம கோரிக்கை ஏற்கனவே கொடுத்த கோரிக்கையில் முதல்வர் கோப்பையில் சிலம்பத்தை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது இல்லாமல் இருந்தது, சேர்த்தாங்க. அது ஒரு நேரடி போட்டின்னு சொல்லிட்டு அது சரியாக சரியாக பண்ணாமல் அது முடிஞ்சிருக்கு.
நிறைய குளறுபடி வந்துச்சு. ம்,
அப்படி வந்துச்சு. ஆனால் அந்த சிலம்பத்தை கையில் எடுத்து அரசாங்கம், நான் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், சிலம்ப வளர்ச்சி வாரியம் அப்படின்னு ஒன்று அமைச்சு தனி அரசாங்க நியமித்து ஒரு அதிகாரி போட்டி, பல்வேறு அமைப்புகள் சிலம்பத்தில் இருக்குது. எல்லா அமைப்பும் தனித்தனியாக போட்டி நடத்துது, தனித்தனியாக பரிசு கொடுக்குறேன்னு பண்ணிட்டு இருக்காங்க. சிலம்பத்தில் ஒரு எழுச்சி வருது, அது மாணவர்களுக்கு பலன் இல்லாமல் போகுது. அதனால் அரசாங்கம் கையில் எடுக்க நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அரசாங்கம் தனியாக ஒரு வாரியம் அமைச்சு அதை நீங்கள் நடத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் அரசு அதிகாரிகள் இன்னைக்கு முதல்வர் கோப்பைனாலும் சரி, பள்ளி விளையாட்டில் சிலம்பம் செஞ்ச செய்ய சொல்கிறாங்க. செஞ்சாலும் அந்த சர்டிஃபிகேட்டில் அரசாங்க சலுகையோ அந்த மூன்றரை சதவீத இடஒதுக்கீடு, கல்வியில் இடஒதுக்கீடுலாம் கிடைக்காது, இது சும்மா ஒரு கண் துடைப்பு மாதிரி தான் கொடுக்குறோன்ற மாதிரி அதிகாரிகளே சொல்கிறாங்க.
ஆமா,
அப்போ சிலம்பத்தை பழகிறவங்க இன்னைக்கு நாட்டில் நிறைய லட்சக்கணக்கான மாணவர்கள் பழகுறாங்க, ஆயிரக்கணக்கான ஆசான்கள் அந்த பயிற்சியில் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சியாக இந்த சிலம்பத்துக்கு அவங்க ஒரு உற்சாகத்தையும் அந்த சொன்னதை செஞ்சாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதுதான் ரொம்ப நாங்கள் விரும்புகிறோம். இப்போ சட்டமன்றம் வந்து விரைவில் கூட போகுது, சட்டமன்றம் இருக்குது. இந்த சட்டமன்றத்திலேயாவது
இல்ல சட்டத்துல பட்ஜெட் கூட்டம் வர வருது.
ஆமாம் பட்ஜெட் கூட்டத்தொடர் இந்த
அந்த கூட்டத்தொடர்ல நீங்க கொடுக்குற கோரிக்கை எல்லாம் ஏற்று அவங்க அனௌன்ஸ் பண்ணலாம்.
கோரி இந்த ஆமாம் இந்த கோரிக்கையை அந்த ஆசான்களுக்கு தலா ஒரு லட்சம், சிலம்பத்திற்கு ஒரு தனி நல வாரியம், வளர்ச்சி வாரியம் ஒன்று அமைக்கணுன்றத எங்களுடைய அனைத்து ஆசான்களுடைய கோரிக்கை
இல்ல, ஏற்கனவே தமிழக அரசுல வந்து பத்துக்கும் மேற்பட்ட வாரியங்கள் இருக்குது.
இருக்கு.
இந்த வாரியங்கள்லாம் செயல்படுதுங்களா?
இருக்கு மற்ற வாரியங்கள், இந்த பனை வாரியம் இருக்கு, மகளிர் மேம்பாட்டு வாரியம், குடிசை மாற்று வாரியம், இப்படி பல வாரியங்கள் இருக்கு. ஓரளவுக்கு செயல்படும், செயல்படாமல் இருக்காது. விளையாட்டுத்துறையிலே
இல்ல பத்தோட பதினொன்னா இதுவும் சிலம்ப வாரியம்னு ஒண்ணு கேட்கறீங்க.
இல்லை இல்லை அதாவது மற்ற விளையாட்டுக்கெல்லாம் வந்து நாங்கள் அப்படி பண்ணலை, இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம்னா மற்ற விளையாட்டுலாம் பிரச்சனை பண்ணுவாங்கன்ற மாதிரி அதிகாரிகள் சொல்றாங்க.
அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா அடுத்தது நீங்க சிலம்பம் கேட்டா அடுத்து கபடி வருவாங்க, அடுத்து ஒவ்வொரு விளையாட்டுத்துறை எங்களுக்கு ஒரு வாரியம் கூட கேட்க மாட்டாங்களா?
இல்லை, மற்ற விளையாட்டுகள் வந்து இப்போ வாலிபால், ஃபுட்பால், சிலம்பம், கபடி எல்லாத்துக்குமே ஒரு சங்கம் அமைப்பு இருக்கு. அமைப்புகள் செயல்படுது, பிரச்சனை வருது போகுது. ஆனால் இதுக்கு ஏற்கனவே கொடுத்த ஒரு சங்கத்துக்கு அங்கேயே ரத்தாயிடுச்சு.
சரி.
ஆனால் பல்வேறு அமைப்புகள் மோதுறதுனால நாங்கள் யாருக்கு கூட பிரச்சனை வருது கேஸ் போடுறாங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டு அரசாங்கம் கையில் எடுங்க. அரசாங்கம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல அங்கீகாரம் கொடுத்தாங்க சிலம்பத்தை. அப்பொழுதைய முதல்வர் தான் இதை விளையாட்டில் சேர்த்தாரு. அப்புறம் கலைஞர் ஐயா அவர்கள் முதல்வர் இருக்கும்போது பள்ளி விளையாட்டாக்குனாங்க.
ஆமா
அங்கே அரசாங்கமே அங்கீகாரம் கொடுத்தனால அரசாங்கம் கையில் எடுங்க, இது நல்லபடியா கேலோ இந்தியாவில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லி தான் கோரிக்கை, பிரதமர் மோடி அவர்கள் கேலோ இந்தியாவில் சிலம்பத்தை சேர்த்தாங்க. அஞ்சு வருஷம் ஆச்சு, இன்ன வரைக்கும் அந்த சிலம்பத்தில் போட்டியே நடக்கல. டோர்னமெண்ட் கேலோ இந்தியாவில் சிலம்பம் காட்சி முறையாக சென்னையில் நடந்தது, போட்டி நடத்தல இன்னும் அஞ்சு வருஷம் ஆகுது.
ஆமா.
அப்போ என்ன பண்றது? இந்தியா ஃபுல்லாக எல்லாமே இது மேட்ச் நடத்தி கொண்டு வரணும். அதுக்குண்டான ஏற்பாடை இந்த அரசாங்கம் பண்ணணும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை, எங்களுடைய ஆதங்கம்.
இல்ல இப்ப நீங்க ஏற்கனவே துணை முதல்வரை பந்து சந்திச்சு நீங்க மனு கொடுத்தீங்க, அது கொடுத்தே ரெண்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, விளையாட்டுத்துறை மந்திரி ஆன உடனே போய் பார்த்தோம்.
கொடுத்தீங்க. இதுக்கு ஒரு இது வரைக்கும் அதுக்கு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. இல்ல நீங்க வாங்க உங்களை சந்திச்சு நான் பேசுறேன் ஏதாவது அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்களா உங்களுக்கு? இல்ல நீங்க அடுத்தது இப்ப அடுத்த மனு ஏதாவது கொடுக்க போறீங்களா? ஏன்னா பட்ஜெட் கூட்டத்தொடர் வரப்போகுது. இப்பவே முன்கூட்டியே நீங்க ஒரு ஒரு மனு கொடுத்தா தானே அதை பரிசீலனைப்பாங்க.
ஏற்கனவே நாங்கள் பதினாலு கோரிக்கை கொடுத்தோம். அவர் உதயநிதியை பார்த்து கொடுக்கும் பதினாலு கோரிக்கை. அதில் வந்து பள்ளி விளையாட்டு நேர்மையாக நடக்கணும், ரொம்ப அலிகேஷன் நடந்தது. அதை ஓரளவுக்கு அந்த பிடி மாஸ்டர் வச்சு பண்ணாங்க, அது பண்ணாங்க. ரெண்டாவது முதல்வர் கோப்பையில் சிலம்பமே இல்லை, அதை செய்யணும்னா செஞ்சாங்க. இப்போ நலவாரியம் ரொம்ப நாளாக கேட்குறோம், ஒரு
பதினாலு கோரிக்கையில ரெண்டு நிறைவேற்றி இருக்காங்க.
ரெண்டு நிறைய இருக்கு.
இது முக்கியமான கோரிக்கை இல்லை. ஏன்னா உங்களை மாதிரி மூத்த ஆசான்கள் வந்து வயசான காரணத்தினால செலவு, நீங்க இன்னும் சிலம்பம் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கீங்க, நான் பாக்குறோம். ஆனா இது உங்களையும் மீறிய வயதானவர்கள்லாம் நிறைய பேர் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழ்நிலை இருப்பாங்க.
ஆமா, எழுபது எண்பது வயசு.
இந்த ஒரு லட்சம் ரூபா கொடுத்தாலாம் அவங்களுக்கு எவ்வளவோ பெரிய ஒரு உதவியா இருக்கும் இல்லையா? அதை நீங்க வலியுறுத்தி ஏதாவது பண்ணலாம், பண்ண ஒரு ஐடியா இருக்கா?
ஆமாங்க, அதான் கண்டிப்பா, அதான் கண்டிப்பா இருக்கு. அதாவது ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுக்கணும் மாதாந்திரமாக அவங்களுக்கு ஒரு உதவித்தொகை, மாதம் மாதம் ஒரு உதவித்தொகை.
ம்,
இப்போ மகளிருக்கு இலவச பஸ்ஸு, அப்புறம் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் மாசம் தகுதி வாய்ந்தவர்களுக்கு, தகுதி வாய்ந்த மகளிருக்கு, ஆ அது மாதிரி தகுதி வாய்ந்த ஆசான்களுக்கு நீங்க செலக்ட் பண்ணுங்க.
அது குறிப்பிடணும்.
தகுதி வாய்ந்த ஆசான்களுக்கு மாசம் ஒரு தொகை கொடுங்க, ஆயிரம் ரூபாய் கொடுங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்க. நம்முடைய பாரம்பரிய ஜாம்பவான்கள் அவங்க
அந்த தகுதி வாய்ந்த ஆசான் லிஸ்ட்ல நீங்க இருப்பீங்களா?
இருப்பேன்னு நினைக்கிறேன். நீங்க ரொம்ப நாளா நம்முடைய பேட்டி போடுறீங்க, அதனால தகுதி வாய்ந்த ஆசானா இருக்கிறதுக்கு தகுதி இருக்கு எனக்கு.
அதான் இல்ல, நிறைய நிறைய தடவை உங்களை கேட்டிருக்கேன். ஏன்னா நிறைய ஆசான்கள் இருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி சிலம்பம் தெரியாதவங்க எல்லாம் இன்னைக்கு ஆசானா உட்காந்து எல்லாத்தையும் பயிற்சி எடுத்துட்டு பசங்களுக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க.
நிறைய நிறைய பேர்
நம்ம பார்க்க தான் செய்யறோம்.
பார்க்குறோம்.
அதனால கேட்கிறேன்.
இந்த தகுதி வாய்ந்த ஆசான்களுக்கு செலக்ட் பண்ணி அது அரசாங்கம் அது சம்பந்தமா சில இதெல்லாம் பார்த்து அடுத்த இதெல்லாம் பார்த்து செய்யணும். அதாவது திடீர்னு சிபாரிசுல கொடுக்கக்கூடாது. ரொம்ப கஷ்டப்பட்டு ஏற்கனவே நாகர்கோயிலில் ஒரு ஆசான் கசாப்பு கடையில் வேலை செய்கிறார். புதன்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமை கச கறி வெட்டிட்டு அந்த வருமானத்தை வச்சு தான் இருக்கார். அவருக்கு எழுபது வயசுக்கு மேலே ஆகுதுன்றாங்க. அப்போ அவருக்கெல்லாம் மாதம் மாதம் ஒரு தொகை வருது, ஒரு லட்ச ரூபா வருதுன்னா எவ்வளோ பெரிய
இல்ல அந்த மாதிரி உங்களே உங்களை மாதிரி, அதாவது நீங்க சொன்னீங்களே எழுபது வயசு கசாப்பு கடையில கடை வச்சிருக்காருன்னு, அதே மாதிரி எவ்வளவு ஆசான்கள் இருப்பாங்க உங்ககிட்ட? ஏதாவது பட்டியல் இருக்கா? அதே மாதிரி
இருக்கும். ஏற்கனவே ஒரு ஐம்பது பேர் இருப்பாங்க, நூறு பேரே கூட இருக்கலாம். அந்த கஷ்டப்படுறவங்க பட்டியல் ஓரளவுக்கு எங்கிட்ட இருக்கு.
இல்ல அந்த பட்டியல் இருக்கா உங்ககிட்ட?
ஆமா ஆமா உலக ஆமா உலக ஆசான்கள் சங்கம்னு ஒன்று வச்சிருக்கிறாங்கள, அதுலேயே ஏகப்பட்ட பட்டியல் இருக்கு.
இருக்கு, வச்சிருக்கீங்க.
எல்லாமே திருச்சி.
இப்ப அடுத்த எதுக்காக கேட்கிறேன்னா, இப்ப அடுத்த பட்ஜெட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க அதை கொடுக்கலாம்ல அரசு?
இப்போ அரசாங்கம் எங்களை கேட்டால் நம்மளா போய் கொடுக்கறது ஏற்கனவே அறி நம்ம கொடுத்தோம், கொடுத்ததுக்கு சரியா செயல்பாடு வரல, ரெண்டு தான் நிறைவேற்றிருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி கூப்பிட்டு வாங்க, முருகனை கூப்பிடுங்க, இந்த மாதிரி என்ன கொடுத்துருக்கீங்களே, இது என்ன இந்த டீட்டெயில்ஸ் இருக்கான்னு கேட்டால் உடனடியாக எல்லா மாவட்டத்திலையும் ஆள் இருக்கு நமக்கு, மூத்த ஆசான்கள் இருக்கு, சீனியர்ஸ். அதாவது சேலம், திருச்சி, மதுரை, திருநெல்வேலி எல்லா இடத்துலையும் நமக்கு ஆள் இருக்கு. அங்கங்கே ஒரு ரெண்டு ரெண்டு பேர், முப்பத்தெட்டு மாவட்டம் ரெண்டு ரெண்டு பேர்னா நூறு பேர் தாராளமாக நம்ம கொடுக்க முடியும். அவங்களுக்கு கொடுத்தா அவருக்கு மிகப்பெரிய சந்தோஷம் இருக்கும்.
கண்டிப்பா.
பாரம்பரிய விளையாட்டை மீட்பதற்கு இதெல்லாம் ஒரு உதவும்.
இல்ல அப்படி கொடுத்தாங்கன்னா இந்த அரசுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும் இல்லையா?
ஆ அரசா ஆமாம் அரசாங்கத்திற்கு நல்ல பெயர் கிடைக்கும். லட்சக்கணக்கான மாணவர்கள் விளையாட்டுத்துறை நல்லா கிடைக்கும்.
குறிப்பா விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு, துணை முதல்வருக்கு ஒரு நல்ல நேம் கிடைக்கும்.
விளையாட்டுத்துறையில வந்து இந்த மாதிரி ஒரு சிலம்பத்தில் கொடுக்கும்போது சிலம்பத்தில் லட்சக்கணக்கான மாணவர்கள் பயிற்சி இருக்காங்க. எல்லா ஸ்கூல்லையும் எல்லா கிரவுண்ட்லையும் சிலம்பம் ஆடுறாங்க. அப்போ எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம், அரசுக்கு ஒரு பாராட்டு கிடைக்க கண்டிப்பாக கிடைக்கும். அது நிச்சயமாக நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் முதல்வர் அவர்களும் துணை முதல்வரும் அதை செய்வார்கள் என்று நம்புகிறேன்.
உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது. ஏன்னா இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர்ல பார்ப்போம், சிலம்பத்துக்கு நீ முன்னுரிமை கொடுக்குறாங்களா, மூத்த ஆசான்களுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுக்குறாங்களா?
நம்புறோம் நம்புறோம்
ஏற்கனவே மெய்யநாதன் அறிவிச்சது மாதிரி துணை முதல்வர் செஞ்சு காட்டுறதா நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
அறிவிச்சாரு, பேசலாம்.
நன்றி நேயர்களே, வணக்கம்.
நம்பி நம்பிக்கையோடு விடைபெறுகிறோம். நன்றி. Pachaitamilan சேனலை எல்லாரும் பாருங்க. சிலம்பத்திற்காக எவ்வளவோ நான் பேசுறேன். Pachaitamilan சேனல் அதை சிறப்பாக ஒளிபரப்புறாங்க. அதை பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
நன்றி.
மிக்க நன்றி, வணக்கம்.